நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த கான் கட்டுறதுக்கு முன்னக்கூட்டியே, இந்த ரோடு போடுறதுக்கு முன்னக்கூட்டி இவங்க பாதாள சாக்கடைக்கு இங்கே இணைப்பு கொடுத்துருக்காங்க. இணைப்பு கொடுத்து தான் அதுக்கப்புறம் தான் ரோடு போடப்பட்டுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் மாநகராட்சி நிர்வாகம் கானுக்கு பணம் ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி கானை கட்ட போகிறோன்னு சொல்லி அந்த பாதாள சாக்கடையினுடைய இணைப்பெல்லாம் துண்டிச்சு இப்போ கானு கட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த தேவையில்லாத மாநகராட்சிக்கு செலவுன்னு தான் தெரியல. அதே மாதிரி இந்த ரோடை மறுபடி போடுவாங்களா இல்லையாங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் சரி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த போல்டன்புரம் 36வது வார்டு 1, 2, 3 இந்த தெருக்களில் போல்டன்புரம் தொடர்ச்சிங்கிற இந்த தெருக்களில் ரோடு போட்டு ஒரு 3 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். அந்த ரோடுகள் எதுவுமே தரமானதாக போடப்படலை. எத்தனை இன்ச்சு எத்தனை திக்னஸ் மாநகராட்சி ரூல்ஸ் படி போடப்பட்டதான்னா அது கண்டிப்பாக தெரியல அது என்னென்னு. உண்மையிலுமே மாநகராட்சியினுடைய பொறியாளர் வந்து இதை வந்து செக் பண்ணி இந்த ரோடை போட்டாங்களா இல்லையான்னு தெரியல. கான்ட்ராக்டுக்காரங்க போட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த ரோடுடைய நிலைமை மாதிரி தான் இந்த 3 தெருலையும் இருக்குது. வெறும் இந்த ரோடு போடப்பட்டு வெறும் 3-4 மாதத்துக்குள்ளாகவே இப்படி நடக்குது. அதனால் இந்த மாநகராட்சி நிர்வாகம் இதை கருத்தில் கொண்டு இதை பார்க்கணும்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம்.